நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த வசனத்தை நிறைய முறை வாசிச்சிருக்கலாம். இந்த காலை வேளையில எந்திரிக்கும் போது எனக்கு இது எப்படி நமக்கு இந்த ஒரு ஜெயம் வாழ்க்கை கிடைச்சிட்டே இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இந்த வசனம் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ஆண்டவர் கொண்டு வந்து வச்சார். அப்ப நான் அதை குறித்து தியானிச்சுட்டே இருந்தேன். தியானிச்சுட்டே இருக்கும்போது ஒரு பகுதியை மாத்திரம் ஆண்டவர் என்கிட்ட வந்து நிறைய முறை இதை வந்து நிறைய பாஸ்டர்ஸ் மூலியமா பேசியிருக்காரு. ஜோசப் பிரின்ஸ் பாஸ்டர் மூலியமா அந்த மெசேஜ் மூலியமா கேட்டிருக்கேன், ஜானப்பா மூலியமா கேட்டிருக்கேன். அதெல்லாம் மறுபடியுமே எனக்குள்ள வந்து ஒரு சோர்வுலேருந்து மறுபடியும் ஒரு பலனுக்கு வர்ற மாதிரி இருந்துச்சு. அதை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். இந்த இடத்துல சொல்றாரு, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் சொல்றாரு. யோவான் பதினாறு முப்பத்தி மூணுல சொல்றாரு, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்றாரு. ஒன்னு யோவான் ஐந்து நாலுல சொல்றாரு, தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம்னு சொல்லியிருக்காரு. அப்போ இயேசு கிறிஸ்து உபத்திரவத்தை ஜெயிச்சார். உலகத்துல இருக்கிற உபத்திரத்தை எல்லாம் ஜெயித்து ஜெயித்தேன்னு சொல்லிட்டு அதோட விடாம நம்ம கிட்ட வந்து அந்த ஜெயத்தை தந்திருக்கிறார்னு சொல்றார். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். இந்த இதை குறித்து யோசிச்சுட்டே இருக்கும்போது சில சமயத்துல ஆண்டுடைய பிள்ளைகள் நம்மளே வந்து சூழ்நிலைகள் வந்து நமக்கு எல்லாமே சாதகமா இல்லைனாலும், எல்லாம் நேர்மறையா இல்லாம எதிர்மறையா இருக்கும்போது, நம்ம தேவைகள் மத்தியில நெருக்கங்கள் அதிகமாகும் போது, இல்ல நம்ம நல்ல நல்லபடியான வேலை நல்ல எல்லாமே கிடைச்சிட்டு இருக்கோம், திடீர்னு அதெல்லாம் ஒரு பாதிப்பு உண்டா உண்டாக்குது. ஒரு கிடைக்க வேண்டிய நியாயமாக கிடைக்க வேண்டியது நியாயம் இல்லாம என்ன பண்றாங்க, அநியாயமா அதை அபகரிக்கப்படுது, இல்ல தடுக்கப்படுது. இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும்போது நமக்குள்ள நிறைய சந்தேகம் குழப்பங்கள் வரும். நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்காரு, அவர் உலகத்தை ஜெயிச்சிட்டாரு, அந்த ஜெயத்தை வந்து அவரோட வச்சுக்கல, விசுவாசத்தினாலே உலகத்தை ஜெயித்தீர்கள்னு சொல்லியிருக்காரு, தேவனால் பிறக்கிறதெல்லாம் ஜெயிக்கும்னு சொல்லியிருக்காரு உலகத்தை. அப்படியே நமக்குள்ள மட்டும் இந்த இந்த பிரச்சனை வந்துட்டே இருக்குது அப்படின்னு ஒரு எண்ணம் ஓடிட்டே இருக்கும்போது ஆண்டவர் வந்து எண்ணாகும் புஸ்தகத்துல இருபத்தி ரெண்டாவது வசனத்துல அதிகாரத்துல இந்த ஒன்றிலிருந்து வாசிக்கும் போது, மோவாப் அந்த தேசத்துல இருக்கிற ஆஹ் பாலாக் அப்படிங்கிற ராஜா வந்து இந்த இஸ்ரவேல் ஜனங்க வந்து அப்பதான் எரிகோ பக்கத்தால இருக்கிறாங்க, யோர்தான் பக்கத்தால பாளையம் இறங்கி இருக்காங்க. அப்போ அந்த கேள்விப்பட்டோன்னையும் அந்த பாலாக் ராஜா என்ன கேள்விப்பட்டாருன்னா, இந்த இஸ்ரவேல் சந்ததியார் என்ன பண்ணுவாங்க, ஜாதிகள் என்ன பண்ணுவாங்கன்னா பெரிய ஜாதி, அவங்க நம்ம தேசத்தை என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு புல்ல மாடு மேயறத போல மா மேய்ஞ்சிருவாங்க, அவங்கள பரவக்கூடாது, அவங்கள ஒடுக்கணும், அதுக்கு வந்து யுத்தம் பண்ண முடியாது. ஏன்னா யுத்தம் பண்ணா அவங்க யுத்தத்தில் வல்லவர்கள் என்று கேள்விப்பட்டாங்க. ஏன்னா ஆண்டவர் அவங்களோடு இருந்ததுனால யுத்தத்துல ஜெயம் கிடைச்சிட்டே இருந்துச்சு. அதெல்லாம் கேள்விப்பட்ட இந்த ராஜா என்ன பண்ணாரு, நம்ம யுத்தம் பண்ணி அவர்களை என்ன பண்ண முடியாது, தோற்கடிக்க முடியாது. எந்தாவது ஒரு சண்டையை கொண்டு வந்தோ பிரச்சனையை கொண்டு வந்தோ அந்த தீர்வை கொண்டு வர முடியாது, இல்லை அவங்கள தடுத்து நிறுத்த முடியாதுன்னு அவர் என்ன பண்ணாருன்னா, குறி சொல்ற ஒரு ஆளை போய் தேடுறார். அப்பதான் பிலேயாம் என்கிற ஒரு தீர்க்கதரிசியா என்ன பண்றாரு, கேள்விப்படுறாரு. கேள்விப்பட்டு அந்த இடத்துல அந்த ராஜா என்ன பண்றாரு, ஆளை அனுப்பி அவனை கூட்டு வா அப்படிங்கிறாரு. அப்ப கூட்டு வர சொல்லும் போது இங்க பாருங்க, அவர் வந்து கர்த்தருக்கு பயப்படுறவரா இருந்தார். இந்த பிலேயாம் தீர்க்கதரிசிங்கிறவர் வந்து கர்த்தருக்கு பயப்படுறவரா இருந்தாரு. ஆனால் அந்த பாலாக் நினைச்சார், காசு கொடுத்து விலைக்கு வாங்கி ஏச்சுன்னு பண்ணலாம், அவங்கள சபிக்க வச்சிடலாம், ஆஹ் அவங்களுக்கு விரோதமா வார்த்தையை பேச வச்சிடலாம், அப்ப என்ன ஆவாங்க, அவங்க ஒடுங்கி போவாங்க, அவங்க அழிஞ்சு போவாங்கன்னு இந்த பாலாக் ராஜா நினைச்சார். அதை நினைச்சிட்டு தான் என்ன பண்ணாரு, பிலேயாம் தீர்க்கதரிசி அழைக்கிறாரு. ஒன்பதாவது வசனத்துல, இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல, தேவன் பிலேயாமிடத்தில் வந்து உன்னிடத்தில் இருக்கிற இந்த மனுஷன் யார் என்றார். பிலேயாம் தேவனை நோக்கி, சிப்போரின் குமாரனாகிய பாலாக் என்னும் மோவாபின் ராஜா அவர்களை என்னிடத்திற்கு அனுப்பி, பூமியின் விசாலத்தை மூடுகிற ஒரு ஜனக்கூட்டம் எகிப்திலிருந்து வந்திருக்கிறது, ஆகையால் நீ வந்து எனக்காக அவர்களை சபிக்க வேண்டும், அப்பொழுது நான் அவர்களோடு யுத்தம் பண்ணி ஒருவேளை அவர்களை துரத்தி விடலாம் என்று சொல்லச் சொன்னான் என்றான். தேவன் வந்து பேசுறாரு பிலேயாம் தீர்க்கதரிசிட்ட, இங்க இருக்க வந்திருக்க ஜனங்க யாரு அப்படின்னு கேட்கும்போது சொல்றாரு, இந்த மாதிரி அந்த ராஜா என்ன பண்ணாரு, அந்த ஜனங்க யாருன்னே தெரியல அவருக்கு, சபிக்கிறதுக்காக கூப்பிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, அதற்கு தேவன் பிலேயாமை நோக்கி, நீ அவர்களோட போக வேண்டாம், அந்த ஜனங்களை சபிக்கவும் வேண்டாம், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்றார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கே தெரியாதுல்ல பிரச்சனை வருதுன்னு. யுத்தத்துக்கு வந்தாங்கன்னா தெரிஞ்சிடும், பாளையம் இறங்கும்போது பார்த்துருவாங்க இல்லைங்களா? ஆனா நீங்க யுத்தத்துக்கு வரல, சபிக்கிறதுக்காக ஆட்களை கூட்டு வராங்க. அது இஸ்ரவேல் ஜனங்களுக்கே தெரியாது இந்த மாதிரி பிரச்சனை வரப்போகுதுன்னு. நமக்கும் சில வேளைகள் நிறைய பிரச்சனை வர்றது நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரியாது, நம்ம கண்ணுக்கு மறைவா இருக்கலாம், நமக்கு தெரியாம ஏதாவது ஒரு க ஒரு கருவி உருவாக்கப்பட்டு கொண்டே இருக்கலாம் இல்லைங்களா? ஆனால் வசனம் சொல்லுது, இஸ்ரவேலுக்கு விரோதமான எலும்பு எந்த ஒரு ஆயுதங்களும் வாய்க்காதே போகும்னு சொல்றது. எப்படி போகுதுங்க? நம்ம ஏதாவது செய்யறோமா? நம்ம எதுவும் செய்யறதில்ல, ஆண்டவரே அந்த காரியத்தை செய்யறாரு பாருங்க. இங்க இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தெரியாது, ஆஹ் ஆசாரியருக்கு தெரியாது, லேவிக்கு தெரியாது, இவ்வளவு பெரிய பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியாது இல்லைங்களா? ஏன் மோசேக்கு கூட தெரிஞ்சிருக்காதுல்ல.
தீர்க்கதரிசியா இருந்தாலும் கூட அவருக்கும் கூட தெரியல இல்ல. ஆனால் ஆண்டவருக்கு தெரியும். ஆண்டவர் நமக்காக செயலாற்றி கொண்டே தான் இருக்கார். நம்மளுடைய சூழ்நிலையை பார்த்து நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம், இந்த பிரச்சனை வந்து எப்படி வந்ததுன்னே தெரியாது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குன்னு இருக்கும். ஆனா அந்த பிரச்சனை எப்படி வ நமக்கு வ வந்தது தெரியாம இருந்துச்சோ, அதே மாதிரி நமக்கு தெரியாமலே அது போயிடும். ஹல்லேலூயா. ஏன்னா அந்த காரியத்தில் தேவன் செயலாற்றி கொண்டிருக்கிறார். நமக்கு கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற பிரச்சனை நம்ம பார்த்து சால்வ் பண்ண பார்ப்போம். எவ்வளவோ பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ண பார்ப்போம். நம்ம கண்ணுக்கு தெரியாததை யாருங்க சால்வ் பண்ணுவா? கர்த்தர் தான் சால்வ் பண்ணுவார் இல்லைங்களா? பாருங்க, அடுத்து என்ன பண்றாரு? போக வேண்டாம்னு சொல்றாரு. அப்புறம் மறுபடியும் ஆண்டவர் ஆண்டவர் சரி நீ போ, அவள் என்ன பண்ணு, அவன் சொல்றபடி நீ செய்யக்கூடாது, நான் உனக்கு என்ன சொல்றேனோ அதை நீ செய்யணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். சொல்லி அனுப்பிட்டாரு. அதுக்கப்புறம் பாருங்க பதினாறாவது வசனத்துல, அவர்கள் பிலேயாம் இடத்தில் போய் அவனை நோக்கி, சிப்போரின் குமாரனாகிய பாலாக் எங்களை அனுப்பி நீர் என்னிடத்தில் வருவதற்கு தடைப்பட வேண்டாம், உம்மை மிகவும் கனம் பண்ணுவேன், நீ சொல்வதையெல்லாம் செய்வேன், நீர் வந்து எனக்காக அந்த ஜனங்களை சபிக்க வேண்டும் என்று சொல்ல சொன்னான் என்றார்கள். அப்புறம் சொல்றார் பிலேயாம் பாலாக்கின் ஊ ஊழியக்காரருக்கு பிரயுத்தரமாக, பாலாக் எனக்கு தன் வீடு நிறைய வெள்ளியும் பொன்னையும் தந்தாலும் சிறிய காரியத்தினாலும் பெரிய காரியமானாலும் செய்யும் பொருட்டு என் தேவனாகிய கர்த்தரின் கட்டளை நான் மீறமா மீறக்கூடாது. ஆகிலும் கர்த்தர் இனிமேல் எனக்கு என்ன செய் சொல்லுவார் என்பதை நான் அறியும்படிக்கு நீங்கள் இந்த ராத்திரியில் இங்க தங்கியிருங்கள் என்றான். அப்போ ஆண்டவர் சொல்லிட்டாருங்களா, ஆண்டவர் எனக்கு என்ன சொன்னாரோ அதைத்தான் நான் செய்வேன் அப்படின்னு அந்த பிலேயாம் சொல்லிட்டார். அப்போ ஆண்டவர் என்ன பண்றாருங்கன்னா, அந்த ராத்திரியில என்ன பண்ணாரு, அவரோடு கூட பேசுறாரு. இரவிலே தேவன் பிலேயாம் இடத்தில் வந்து, அந்த மனிதர் உன்னை கூப்பிட வந்திருந்தால் நீ எழுந்து அவர்களோட கூட போ, ஆனாலும் நான் உனக்கு சொல்லும் வார்த்தையின்படி மாத்திரம் நீ செய்ய வேண்டும் என்றார். பிலேயாம் காலமே எழுந்து தன் கழுதையின் மேல் சேணம் கட்டி மோவாபின் பிரபுக்களோடு கூட போனான். அவன் போகிறதை போகிறதினாலே தேவனுக்கு கோபம் மூண்டது. அவர் தான் போக சொன்னாரு, ஆண்டவர் தான் போக சொன்னாரு. ஆனா ஆண்டவருக்கு என்ன ஆச்சுங்க, எதுக்காக போனாரு? தன்னுடைய ஜனங்களை சபிக்கிறதுக்காக போறதுக்கு யாருக்கு பிடிக்கல? ஆண்டவருக்கு பிடிக்கவே இல்லை. கோபம் வந்துருச்சு அவருக்கு. சில சமயம் நமக்கு கோபம் வருது இல்ல, நிறைய பிரச்சனைகளை பார்த்துட்டு அது நம்மளால செய்யவே முடியாது, எதுவும் தடுக்கவே முடியாது. ஆனா கோபம் மட்டும் வரும் இல்லைங்களா? நமக்காக ஒருத்தர் கோவப்பட்டிருக்காருங்க. நம்ம மேல நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வருது, நமக்கு மேல ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு வருதுன்னா நம்ம கோவப்பட தேவையில்லை. நம்ம ஆண்டோடைய பிள்ளைங்க, ஆண்டோடைய பிள்ளைக்காக ஆண்டவரே வைராக்கியமா இருக்காரு. அவரே என்ன பண்றாருங்க, கோவப்படுறதா இருக்காரு. இப்ப கோபம் உண்டு கர்த்தருடைய தூதனானவர் வழியிலே அவனுக்கு எதிராக எதிராளியாக நின்றான்.
அவன் தன் கழுதையின் மேல் ஏறி போனான். அவன் வேலைக்காரர் இரண்டு பேர் அவனோடு இருந்தார்கள். கர்த்தருடைய தூதனானவர் உருவின பட்டயத்தை தம்முடைய கையில் பிடித்து கொண்டு வழியிலே நிற்கிறதை கழுதை கண்டு வழியை விட்டு வயலிலே விலகி போயிற்று. இப்போ அவர் போயிட்டு இருக்காரு இல்லைங்களா? ஆண்டவர் போக சொன்னாரு, கோபம் வந்துருச்சு. கோபம் வந்ததுக்கு அப்புறம் தேவதூதனானவர் என்ன பண்ணாருங்க, உருவின பட்டயத்தோடு நிக்கிறார். அவர் போற வழிக்கு குறுக்கால் ஆப்போசிட்டா நிக்கிறாரு. நிற்கும் போது இந்த கழுதை என்ன பண்ணிச்சுன்னா, அந்த கழுதைக்கு தெரிஞ்சிருச்சு, மனுஷனுக்கு தெரியல, ஜீவ ஜந்துகளுக்கு தெரிஞ்சிருச்சு, விலங்குகளுக்கு தெரிஞ்சிருச்சு. ஐயோ பெரிய ஆபத்துரா அப்படின்னு. நிறைய பேர் சொல்லுவாங்க பாருங்க, அந்த இரவுல எல்லாம் அந்த நாய்கள் வந்து உழைச்சிக்கிட்டே இருக்கும், அதை ஏதாவது ஒண்ணு பார்த்துட்டு உழைச்சிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மனுஷன் கண்ணுக்கு தெரியாதெல்லாம் மிருகம் கண்ணுங்களுக்கு தெரியுங்க. அந்த மாதிரி இந்த கழுதை கண்ணுக்கு ஏதோ தெரிஞ்சிருச்சு. அது என்ன பண்ணுது தெரியுங்களா? யாரோ குறுக்கால் நிக்கிறாங்கப்பா, பிரச்சனையா பிரச்சனையா போகுது, நம்ம ஓரமா போயிடலாம், கீழே இறங்குது. எங்க இறங்குது? வயல்வெளிக்கு இறங்குது. ரோட்டுக்கு போகாம கீழே இறங்குது. இவர் என்ன பண்றாரு, அந்த பிள்ளைய என்ன பண்றாரு தெரியுங்களா? அந்த கழுதையை பிடிச்சி அடிக்கிறாரு. நல்லா தானே போயிட்டு இருந்தா ஏன்டா கீழே இறங்குன்னு சொல்லிட்டு அதை பிடிச்சி அடிக்கிறாரு. அடிச்ச உடனே மறுபடியும் என்ன பண்றாரு, மறுபடியும் அது விலகி போய் இன்னொரு பக்கம் சிவுறு ஓரமா போயிடுச்சு. சிவுறு ஓரமா தேய்ச்சிக்கிட்டே போகுது. சென்டர் ஒரு ஆள் இருக்குதுன்னா இந்த கேப்ல என்ன வந்து இப்படியே தேய்ச்சிக்கிட்டே போகுது. இவரு காலில் வந்து காயமாயிட்டே இருக்குது. மறுபடியும் கழுதையை பிடிச்சி அடக்கி அடிக்கிறாரு. இப்ப கடைசி என்ன பண்ணாரு தெரியுங்களா ஆண்டவரு? இவனுக்கு இப்பயும் உணர்வு புரியலையா, எதுக்காக அவர் தடுக்கிறான்னு தெரியலையா, ஆண்டவர் தடுக்கிறான்னு தெரியலையான்னு சொல்லிட்டு கழுதையோட வாயை திறந்து விட்டார். ஆண்டவர் பேசலிங்க, கழுதையை பேச வச்சார் அந்த இடத்துல. கழுதை சொல்லுது, நான் நீ என்னை கை கொண்ட நாள்ல இருந்து உன்னை நான் சுமந்துட்டு வரனே, உனக்கு ஏதாச்சும் ஒரு நாளாச்சும் இப்படி நான் பண்ணியிருக்கேனா? ஆஹ் அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நான் இப்படி நடந்துக்கிறேன், எதனாலும் தெரியலையா? நீ ஆண்டவருக்கு விரோதமா போற, அவருடைய ஜனங்களுக்கு விரோதமா போற, அவர் உருவின பட்டயத்தோட இருக்காரு பாரு அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் தான் அவனுடைய கண்ணே திறக்குது. திறந்துட்டு ஐயோ நான் தப்பு செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, நான் திரும்பி போகட்டுமா அப்படின்னு கேட்கிறாரு. ஆனாலும் என்ன பண்றாரு மறுபடியும் ஆண்டவர், நீ சரி போ, ஆண்டவர் உனக்கு என்ன சொல்றாரு அதுபடி செய் அப்படின்னு சொல்றாரு. முப்பத்தி ரெண்டாவது வசனம், கர்த்தருடைய தூதனானவர் அவனை நோக்கி, நீ உன் கழுதையத்தோடு மூன்று தரம் அடித்தது என்ன? உன் வழிக்கு எனக்கு உன் வழி எனக்கு மாறுபாடா இருக்கிறதுனால் நான் உனக்கு எதிராக புறப்பட்டு வந்தேன். கழுதை என்னை கண்டு இந்த மூன்று தரம் எனக்கு விலகிற்று. எனக்கு விலகாமல் இருந்தானால் இப்பொழுது நான் உன்னை கொன்று போட்டு கழுதை உயிரோடே வைப்பேன் என்றார். எதுக்கு கழுதை விலகுச்சு? உன்னை காப்பாத்துறதுக்கு தான்.
அது மட்டும் விலகலைன்னா என்ன ஆயிருப்பேன், உன்னை கொன்று போயிட்டு இருப்பேன் அப்படின்னு தேவதூதன் சொல்றார். அதுக்கப்புறம் மறுபடியும் என்ன பண்றாரு, சரி நீ போ, ஆண்டவர் உனக்கு என்ன சொல்றோ அதை மட்டும் நீ செய் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விடுறாரு. அதுக்கப்புறம் பாருங்க, அங்க போயிட்டு நாற்பத்தி ஒன்னாவது வசனம், மறுநாள் காலமே பாலாக் பிலேயாமை கூப்பிட்டு கொண்டு அவனை பா பாகலுடைய மேடுகளில் ஏற பண்ணினான். அவ்விடத்திலிருந்து பிலேயாம் ஜனத்தின் கடைசி பாளையத்தை பார்த்தான். இங்க பாத்தீங்கன்னா அவங்களுடைய கோயிலுக்கு இல்லையா, அவர் வணங்கி வர்றாரு இல்லையா பாலாக் ராஜா, அந்த இடத்துல இருந்து நீ அந்த உச்சியில் ஏறின்னு அந்த ஜனங்களை பார்த்து என்ன ஒண்ணு அந்த பாளையத்தை பார்த்து சபி அப்படிங்கிறாரு. அங்க பார்த்து அவர் சபிக்க சொல்ற சபிக்க போறார், சபிக்க முடியல. மறுபடியும் என்ன பண்றாரு, ஓஹோ பலி செலுத்தணும் போல, பலி செலுத்தினதுக்கு அப்புறம் தான் கடவுள்கிட்ட போய் கேட்டா என்ன பண்ணுவாரு, நம்மளை குறைய கேட்பாரு அப்படின்ட்டு என்ன பண்றாருன்னா இருபத்தி மூணாம் அதிகாரத்துல மூணாவது வசனத்துல, பின்பு பிலேயாம் பாலாக்கி நோக்கி, உம்முடைய சர்வாங்க தகன தகனபலி அண்டை நில்லும், நான் போய் வருகிறேன், கர்த்தர் வந்து என்னை சந்திக்கிறது சந்திக்கிறதா இருக்கும், அவர் எனக்கு வெளிப்படுத்தும் வாதை வாதை உனக்கு அறியவே அறிவிப்பேன் என்று சொல்லி ஒரு மேட்டின் மேல் ஏறினான். தேவன் பிலேயாமை சந்தித்தார். அப்பொழுது அவன் அவரை நோக்கி, நான் ஏழு பலிபீடங்களை ஆயத்தம் பண்ணி ஒவ்வொரு பலிபீடத்தில் ஒவ்வொரு காளைகளையும் ஒவ்வொரு ஆட்டுக்கடாக்களையும் பலியிட்டேன் என்றான். ஏழு பலிபீடம் கட்டுறாரு, ஒவ்வொரு பலிபீடத்துக்கும் ஒவ்வொரு காளையை பலி செலுத்தி இதை பண்ணிட்டேன் ஆண்டவரே. ஏன்னா சில பலிகள்னால பாவங்கள் மன்னிக்கப்படுது, குற்றங்கள் மன்னிக்கப்படுது அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். இவர் பலிகள்னால பாவத்தை கொண்டு வரலான்னு பாக்குறாரு, பாதகத்தை கொண்டு வரலான்னு பாக்குறாரு. அந்த ஜனங்களுக்கு விரோதமா சாபத்தையும் குற்றத்தையும் கொண்டு வந்து போடலாம்னு நினைக்கிறாரு. ஆனால் ஆண்டவர் அது போ அவர் ஒருபோதும் அப்படின்னு பண்ண மாட்டாருங்க. அந்த பலியை ஏற்கிறதே கிடையாது. உம் காசு கொடுத்து ஆண்டவர்கிட்ட காசு கொடுத்து இவனை சபிக்கிறங்கிறது மாதிரி பலிகளை செலுத்தி ரத்தத்தை செலுத்தி நீங்க இந்த ஜனங்களை சபிங்க அப்படின்னு ஆண்டவர் ஒருபோதும் பண்ண மாட்டாரு, அது ஏற்கவே மாட்டாரு. வசனம் சொல்லுது பாருங்க, பதினெட்டாவது வசனத்தில் எட்டாவது வசனத்துல, ஜே தேவன் சபிக்காதவன் நான் சபிப்பது எப்படி, கர்த்தர் வெறுக்காதவன் நான் வெறுப்பது எப்படி. ஒன்பதாவது வசனம், கன்மலை உச்சியிலிருந்து நான் அவனை கண்டு குன்றுகளிலிருந்து அவனை பார்க்கிறேன். அந்த ஜனங்கள் ஜாதிகளோட கலவாமல் தனியே வாசமாய் இருப்பார்கள். யாக்கோபின் தூளை எண்ணத்தக்கவன் யார்? இஸ்ரவேலின் காற்பங்கை எண்ணுகிறவன் யார்? நீதிமான் மரிப்பது போல் நான் மரிப்பேனோ, மரிப்பேனாக, என் முடிவு அவன் முடிவு போல இருப்பதாக என்றான். அவர் சபிக்கவே முடியல, மறுபடியும் வந்துட்டாரு. அப்போ பாலாக் வந்து பேசும்போது இதெல்லாம் சொல்றாரு பாருங்க. நீ பதிமூணாம் வசனம் சொல்றாரு, பின்பு பாலாக் அவனை நோக்கி, நீர் அவர்களை பார்க்கத்தக்க வேறொரு இடத்துக்கு என்னோடு வாரும், அங்கே அவர்கள் எல்லாரையும் பாராமல் அவர்களுடைய கடைசி பாளையத்தில் பார்ப்பீர், அங்கே இருந்து எனக்காக அவர்களை சபிக்க வேண்டும் என்று சொல்லி அவனை பிஸ்காவின் கொடுமுடியில் இருக்கிற சோப்பீமின் வெளியிலே அழைத்து கொண்டு போய் ஏழு பலிபீடங்களை கட்டி ஒவ்வொரு பலிபீடத்துக்கு ஒவ்வொரு காளைகளையும் ஆட்கடாக்களையும் பலியிட்டான். அப்பொழுது பிலேயாம் பாலாக்கை நோக்கி, இங்கே உம்முடைய சர்வாங்க தகன பலியில் நில்லும், நான் அங்கே போய் கர்த்தரை சந்தித்து வருகிறேன் என்றார். அப்போ கர்த்தர் பிலேயாமை சந்தித்து அவன் வாயிலே வசனத்தை அருளி, நீ பாலாக்கின் இடத்துக்கு திரும்பி போய் இவ்விதமாய் சொல்ல கடவாய் என்றார். என்ன சொல்றாரு தெரியுங்களா? அங்கேயும் ஏழு பலி, ஏழு காளை, ஏழு ஆடுகள் எல்லாம் பலி செலுத்திட்டு இன்னொரு இடத்துக்கு போயிட்டு என்ன பண்றாரு, மறுபடியும் போய் சபிக்க போறாரு. அங்க ஆண்டவர் வார்த்தை கொடுக்குறாரு. என்ன வார்த்தை கொடுக்குறாரு பாருங்க, அழகான வார்த்தை. பத்தொன்பது வசனத்துல, பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனமாற அவர் மனுபுத்திரனும் அல்ல, அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா, அவர் வசனத்தையும் நிறைவேற்றாதிருப்பாரா? இதோ ஆசீர்வதிக்க கட்டளை பெற்றேன், அவர் ஆசீர்வதிக்கிறார், அதை நான் திருப்பக்கூடாது. அவர் யாக்கோபிலே அக்கிரமத்தை காண்கிறதும் இல்லை, இஸ்ரவேலுக்கு இஸ்ரவேலிலே குற்றம் பார்க்கிறதும் இல்லை. அவருடைய தேவனாய கர்த்தர் அவர்களோடு கூட இருக்கிறார். இஸ்ரவேலின் ஜெய கம்பீரம் அவர்களுக்குள்ளே இருக்கிறது. தேவன் அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார். காண்டாமிருகத்துக்கு ஒத்த பெலன் அவங்களுக்கு உண்டு. யாக்கோபுக்கு விரோதமான மந்திரம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்வதும் இல்லை. தேவன் என்னென்ன தேவன் சாரி தேவன் என்னென்ன செய்தார் என்று கொஞ்ச காலத்திலே யாக்கோபுக்கும் இஸ்ரவேலையும் குறித்து சொல்லப்படும். அந்த ஜனம் துஷ்ட சிங்கம் போல எழும்பும், பாலசிங்கம் போல நிமிர்ந்து நிற்கும். அது தான் பிடித்த இரையை பட்சித்து வெட்டுண்டவர்களின் ரத்தத்தை குடிக்கும் மட்டும் படுத்து கொள்ளும் கொள்வதில்லை என்றான். இத்தனை வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் சொல்லியிருக்காரு. என்ன வார்த்தை கொடுத்திருக்காருன்னா, இஸ்ரவேல்ல நான் அக்கிரமத்தை பாக்குறதில்ல, நான் குற்றத்தை பாக்குறது இல்ல. ஃபர்ஸ்ட் இஸ்ரவேலுக்கு முன்னாடி யாக்கோபிலே, அந்த இடத்துல வசனம் பாருங்க, அவர் யாக்கோபிலே அக்கிரமத்தை காண்கிறதும் இல்லை, இஸ்ரவேலிலே குற்றத்தை பார்க்கிறதும் இல்லை. அந்த இடத்துல நிறைய ரகசியங்கள் இருக்குது சரிங்களா? அது மறுபடியும் பேசணும் இன்னும் நிறைய பெருசா போயிடும். யாக்கோபுங்கிற கண்ண இஸ்ரவேலுக்கு என்னங்கிற போது அப்போ அவர் குற்றத்தையும் அக்கிரமத்தையும் என்ன பண்றது இல்ல, ஆண்டவர் பார்க்கல அவருக்கு மேல, ஜனங்கள் மேல, அவர்களை ஆசீர்வதிக்கத்தான் ஆண்டவருக்கு பிரியன்னு சொல்றாரு. அப்போ மறுபடியும் என்ன பண்றாரு பிள்ளை, அந்த பாலாக் ரொம்ப கோவப்பட்டு, நான் ஆசி நான் அவங்களை சபிக்க சொல்றேன், நீங்க என்ன பண்றீங்க, ஆசீர்வதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டே வர்றார். அப்போ அவர் சொல்றாரு இருபத்தி நாலாம் அதிகாரத்துல ஒண்ணாம் வசனம், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம்.
அவருடைய பிரியம் என்ன தெரியுங்களா? நம்ம ஆசீர்வாதமா இருப்பதுதான். நம்மளை சபிக்கிறதுக்கு அநேக பேர் நமக்கு தெரியாம எத்தனையோ பேர் மந்திரம் பண்ணலாம், பில்லி சூனியம் பண்ணலாம், எத்தனையோ வன்கண் பண்ணலாம், எத்தனையோ பொறாமை பேசலாம், எத்தனையோ நம்மளை குறித்து நிந்தையான வார்த்தைகள் பேசலாம், எத்தனையோ பரியாசம் பண்ணிட்டே இருக்கலாம், நம்ம வேலையை தப்புன்னு சொல்லலாம், நம்மளுடைய ஸ்தானத்தை தப்புன்னு சொல்லலாம், நம்மளை பத்தி அவதூறா பரப்பலாம். யார் என்ன சொன்னாலுங்க நீங்க அவங்களுக்கு விரோதமா எதுவும் பேசவே வேண்டாம். ஒன்றே ஒன்று, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு என்ன நடக்குன்னே தெரியாது, பிரச்சனை இது வரைக்குமே தெரில, இப்பயுமே தெரில பாருங்க. ஆனால் ஆண்டவர் அவர்களுக்காக வழக்காடி கொண்டிருக்கார். ஆண்டவர் அவர்களுக்காக யுத்தம் பண்ணி கொண்டிருக்கார். ஆண்டவர் அவர்களுக்காக மறைவாக வருகிற பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே எதிராக நிற்கிறார். ஹல்லேலூயா. நமக்கும் ஆண்டவர் நமக்கு தெரியாத பிரச்சனை, நமக்கு பத்தி கேள்விப்படல, நம்ம பத்தி அவங்க நம்ம பத்தி தப்பா பேசிட்டு நமக்கு தெரியாது. ஆனா பேசி கொண்டிருந்தால் யார் நமக்காக பேசி கொண்டிருக்காருன்னா ஆண்டவர் நமக்காக பேசி கொண்டிருக்கார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம அப்படியே அது காதுல வாங்கினா கூட விட்டுருங்க. ஏன் விட்டுருங்க சொல்றேன்னா, ஆண்டவர் பேசி கொண்டிருக்காருங்க. நம்ம பேச ஆரம்பிச்சா ஆண்டவர் ஸ்டாப் பண்ணிடுவாரு. ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கோம், நமக்காக இன்னொருத்தர் பேச வராருன்னு போது அவருக்கு இடம் கொடுக்கணும் இல்லைங்களா? அவரையும் பேச விட்டு போட்டு நம்மளும் பேசினா அந்த இடத்துக்கு என்ன ஆகுது? அவங்களுக்கு வேல்யூ கொடுக்கலன்னு தானே அர்த்தம். அதே போல சில பிரச்சனைகள் நமக்கு தெரியாம இருக்கலாம், இல்ல தெரிஞ்சும் இருக்கலாம், நடந்திருக்கலாம். அப்ப நம்ம பேசாமல் அமைதியா இருந்தா நமக்காக கர்த்தர் பேசுவார். நமக்காக பிரச்சனையை அவர் பார்த்துக்குவாருங்க. அவர் தீர்வை கொண்டு வருவாருங்க. அவரால் முடியும், நம்மளால முடியாத. மனுஷனால் கூடாது, தேவனால் கூடும். தேவனால் எல்லாம் கூடும், அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லைன்னு பார்க்கிறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இரண்டாவது வசனம், இஸ்ரவேல் தன் கோத்திரத்தின் கோத்திரங்களின் படியையும் பாளையம் இறங்கி இருக்கிறதை பார்த்தான், தேவ ஆவி அவர்கள் மேல் வந்தது. இப்ப பெரிய ஒரு தரிசனத்தை பார்க்க போறாரு பாருங்க இந்த பிலேயாம் தீர்க்கதரிசி. எப்படி இவங்க இவங்களை வந்து சபிக்கவே முடியல. பலி செலுத்தணும் ரெண்டு முறை, நம்ம என்ன பண்ணோம், ஏழு பலிபீடம் கட்டி ஒவ்வொரு பலிபீடத்திலும் பலி செலுத்தணும். அவங்களை சபிக்கிறதுக்காக ஆண்டவர்கிட்ட வந்து நின்னோம், ஆனா சபிக்க முடியலன்னு ஒரு தரிசனம் இப்ப காண்கிறாரு. என்ன காண்கிறாரு பாத்தீங்கன்னா, ஆண்டவர் என்ன பண்றாருங்க, நாலாவது வசனம், தேவன் அருளும் வார்த்தைகளை கேட்டு சர்வ வல்லவரின் தரிசனத்தை கண்டு தாழ விழும்படி கண் திறக்கப்பட்டவன் விளம்புகிறதாவது. இப்பதான் அவருக்கு சரியா தெளிவா தெரியுது. என்ன தெளிவா தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா, அவர் சொல்றார், யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகானவைகள். சபிக்க வந்தவர் சொல்றாரு பாருங்க, நீ விளங்காம போயிருவ, நீ நாசமா போயிருவ அப்படின்னு சொல்ல வந்த வாய் எப்படி சொல்லுது நம்மளை பார்த்து?
யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகானவைகள். அவைகள் பரவி போகிற ஆறுகளைப் போலவும் நதியோரத்தில் உள்ள தோட்டங்களைப் போலவும் கர்த்தர் நாட்டின சந்தன மரங்களைப் போலவும் தண்ணீர்கள் தண்ணீரை அருகே உள்ள கேதுரு விருட்சங்களைப் போலவும் இருக்கிறது. அவர்களுடைய நீர்ச்சால்களிலிருந்து தண்ணீர் பாயும், அவர்கள் வித்து திரளான தண்ணீர்களில் பரவும். அவர்களுடைய ராஜா ஆகாகை பார்க்கிலும் உயருவான், அவர்கள் ராஜ்யம் மேன்மை மேன்மையடையும். அவர் சொல்றாரு பாருங்க, எத்தனை ஆசீர்வாதம் அவங்களுக்கு வருதுன்னு பாருங்க. இஸ்ரவேல் சும்மாதான் இருக்குது பாளையத்துல, வேற எந்த வேலையும் செய்யல. ஆண்டவர் சொன்னப்பட்டு, ஆண்டவர் ஏன் பாளையம் அப்படின்னா, ஆண்டவர் சொல்லாம அந்த பாளையம் எழும்பி போகக்கூடாது. ஆண்டவர் தான் அங்க ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காரு. அவர் வார்த்தையே கொடுக்கல. இல்ல, அந்த வார்த்தை சொன்னாதான் அந்த என்ன பண்ணுவாங்க, பாளையத்தோட என்ன பண்ணுவாங்க, இன்னொரு இடத்துக்கு கடந்து போவாங்க. அவங்க அது வரைக்கும் என்ன பண்ணணும், சொல்லாம இருந்தா அங்கேயே அமர்ந்து இருக்கணும், அங்கேயே அவன் வீட்டுக்குள்ள இருக்கணும். என்ன பண்ணிட்டு இருக்கணும், ஜெபம் பண்ணிட்டு இருக்கணும். ஹல்லேலூயா. ஆஹ் அந்த இடத்துல உட்காந்துட்டு என்ன பண்ணாங்க, அவங்க ஆண்டவரை ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கறதுக்கும் ஆண்டவருடைய அஹ் வார்த்தையின் சத்தத்தை கேட்டு அதன்படி செய்யறதுக்கும் அதுக்கான பலிகள் செலுத்துறதுக்கு மட்டும்தான் என்ன பண்ணுவாங்க, பாளையம் இறங்கிட்டு இருக்காங்க. அந்த வேலையை அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. துதிச்சிட்டு இருக்காங்க, அமர்ந்து கொண்டிருக்காங்க, இல்ல தூங்கிட்டு இருக்காங்க ஆண்டவருடைய வார்த்தையின்படி கேட்டு, இல்லைங்களா? அப்போ அவர் சொல்றாரு பாருங்க, தேவன் அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினார், காண்டாமிருகத்துக்கு ஒத்த பெலன் அவர்களுக்கு உண்டு. அவர்கள் தங்கள் சத்துருக்களாகிய ஜாதிகளை பட்சித்து அவர்கள் எலும்புகளை நொறுக்கி அவர்களை தங்கள் அம்புகளால் அம்புகளாலே எய்வார்கள். சிங்கம் போலவும் துஷ்ட சிங்கம் போலவும் மடங்கி படுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை எழுப்புகிறவன் யார்? உங்களை ஆசீர்வதிக்கிறவன் ஆசீர்வதிக்கப்பட்டவன், அவர்களை சபிக்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்றான். கடைசியா சொல்லிட்டார் பாலாக்கிட்ட, அவர்களை சபிக்கிறவன் சபிக்கப்பட்டவன்பா, அவங்களை ஆசீர்வதிக்க ஆசீர்வதிக்கப்பட்டவன்பா. இப்ப நீ அவர்களை சபிக்க போனா நீ என்ன பண்ணுவ? சபிக்கப்பட்டவனா தான் இருப்ப அப்படின்ட்டு. அப்ப சொல்றாரு, அப்பொழுது பாலாக் பிலேயாமின் மேல் கோபம் மூண்டவனாகி கையோட கை கை தட்டி என்ன பண்றாரு தெரியுங்களா? கூப்பிட்டு கை தட்டுறாரு. சபாஸ், உன்னை எதுக்கு கூப்பிட்டேன், நீ என்ன வேலை பார்த்துருக்க பாத்தியா அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு அவர் சொல்றாரு பாருங்க, பிலேயாமை நோக்கி, என் சத்துருக்களை சபிக்க உன்னை அழைத்து அனுப்பினேன், நீயோ இந்த மூன்று முறையும் அவர்களை ஆசீர்வதிக்க ஆசீர்வதித்தாய். ஏன் இதை நான் சொல்றேன்னா, மூன்று முறையும் அவனால என்ன முடியலைங்க, சபிக்கவே முடியல. தேவன் இஸ்ரவேலை ஆசீர்வதிக்கிறதே பிரியமா இருந்தாரு. ஏன் அப்படி சொல்றேன்னா, அங்க அவங்களுக்கு பிரச்சனை தெரியல, யார் அவங்களுக்காக வழக்காடுறான்னு தெரியல. நமக்கும் நிறைய சமயங்கள் தெரியாது இல்லைங்களா? ஆனா ஆண்டவர் நமக்காக எல்லா பிரச்சனைகளையும் பார்த்து அதுல ஜெயத்தை கொடுக்குறாரு. ஏன் அந்த பாளையத்தை பார்க்க பார்க்கும்போது அவங்களால சபிக்க முடியல தெரியுங்களா? வேத பண்டிதர்கள் சொல்றாங்க, அவங்களுடைய பாளையம் போட்டப்பட்டது எப்படி தெரியுங்களா? தேவனுடைய கூடாரம் சென்டரா இருக்குன்னா அதுக்கு மேல ஒரு கோத்திரம், லெஃப்ட்ல ரைட்ல, அதுக்கு போக கீழே ஃபுல்லாவே லைனா அந்த கோத்திரங்கள் எல்லாமே இருந்துச்சாம். அதை பார்க்கும்போது, மேலிருந்து பார்க்கும்போது அந்த கூடாரத்தை, அந்த பாளையத்தை பார்க்கும்போது டைரக்டா சிலுவையினுடைய காட்சி தான் இருந்துச்சாம். ஒரு கிராஸ் எப்படி கல்வாரி சிலுவை நம்ம எப்படி பாக்குறோங்க, அதே போலதான் அந்த பாளையம் இருந்துச்சாம். அவங்க வந்து மூன்று முறையும் பலிகளை செலுத்துறாங்க. மூன்று முறையும் ஆஹ் பலிபீடத்தை கட்டி பலிகளை செலுத்தியும் சபிக்க போறாங்க. மூன்று முறையும் அவங்களால சபிக்க முடியல. அந்த கிராஸை பார்த்தா அவங்களால என்ன முடியல, சபிக்க முடியல. நமக்கு இந்த இடத்துல ஆண்டவர் வெளிப்பாடாக சொல்றது என்ன தெரியுங்களா? நம்மை சபிக்க எழும்புகிற எத்தனையோ ஜனங்கள் நம்ம கண்ணுக்கு தெரியாம இருக்கலாம் இல்லையா? நம்மளை பார்த்து சபிக்கும்னு நினைச்சாங்கன்னா நம்மளை சபிக்க முடியாது. ஏன் தெரியுங்களா? நமக்கு முன்பாக தேவனுடைய சிலுவை இருக்கிறது. மரத்திலே தூக்கப்பட்டவன் எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் எல்லா சாபத்துக்கும் நம்மளை நீங்களாக்கி மீட்டு கொண்டார்ன்னு வசனம் இருக்கு இல்லைங்களா? அந்த வசனத்தின்படி நமக்கு விரோதமா எழும்புகிற பிரச்சனையும், நமக்கு தன் கண்ணுக்கு தெரியாத எழும்புகிற பிரச்சனையும், இல்ல நம்ம கண்ணுக்கு முன்னாடி நமக்கு நம்மை பார்த்து நியாயமாக இருந்த நமக்கு அநியாயமான வர காரியங்கள், நிந்தைகள், பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் சரிங்க, அது எல்லாம் கல்வாரி சிலுவை சந்திச்சுட்டு தான் நம்ம கிட்ட வரும். எப்படி சந்திச்சுட்டு வரும்? அவர் எல்லாவற்றையும் அது ஜெயம் எடுத்திருக்கிறாரு. ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் மேல ஜெயம் எடுத்து அந்த ஜெயத்தை நமக்கு கொடுத்திருக்கிறாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்போ நம்மளை சபிக்கிறவர்கள் எத்தனை பேர் எழும்பினாலும் சரிங்க, அவர் தேவனுடைய ஜனமாக இருந்தாலும் நினைச்சுக்கலாம். ஆஹ் ஆனால் ஆண்டவர் ஒருபோது சபிக்கவே விட மாட்டார். நமக்கு கண்ணுக்கு தெரியாத, நம்ம காது கேட்காத பிரச்சனைகளை எதுவா இருந்தாலும், இப்பொழுதும் கூட சொல்றேன், உங்களுக்கு கடன் பிரச்சனையா இருக்கலாம், வியாதியா இருக்கலாம், உங்களுடைய சூழ்நிலை ஏழ்மையா இருக்கலாம், உங்களுடைய வேலை காரியங்களா இருக்கலாம், உங்களுடைய படிப்பு காரியங்களா இருக்கலாம், நீங்க எந்தெந்த சூழல்ல நீங்க சிக்கி கொண்டிருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியாம கூட இருக்கலாம். உங்களுக்கு விரோதமா எத்தனையோ காரியங்கள் எழும்பி கொண்டிருக்கலாம். நீங்க எது குறிச்சுமே கவலைப்படாதீங்க. வசனம் சொல்லுது பாருங்க, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். நம்ம ஒரே ஒரு வேலை என்ன பண்ணலாம், ஸ்தோத்திரம் பண்ணிட்டு மட்டும் இருந்தா போதுங்க. ஆண்டவர் துதிச்சு பாடிட்டு மட்டும் இருந்தா போதுங்க. ஏன்னா அவர் ஆல்ரெடி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே நமக்கு ஜெயத்தை கொடுத்திருக்காருங்க. அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அப்பொழுது இயேசு கிறிஸ்து மாம்சமாக வந்து பிற்கப்படலைங்க, அவர் பலியாகலைங்க. அவங்களுக்கே அந்த நிழலாட்டத்துக்கே ஒரு மேன்மையும் ஒரு பாதுகாப்பும் ஒரு ஆசீர்வாதம் கிடைக்குதுன்னா, நமக்கு நிஜமாக இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில இந்த இரண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷத்துக்கு இருபத்தஞ்சாவது வருஷத்துக்கு முன்பாகவே அவர் என்ன பண்ணியிருக்காருங்க, கல்வாரி சிலுவையிலே பலியா இருக்காருங்க. அவருடைய ரத்தம் நம்மளுடைய பாவங்களை கழுவிருக்குது. அவர் சொல்றாரு, இஸ்ரவேல் மேல குற்றத்தையும் அக்கிரமத்தையும் நான் பாக்குறது இல்லைன்னு. அதே தாங்க ஆண்டவர் சொல்றாரு, எபிரேயர் எட்டாம் அதிகாரத்துல சொல்லியிருக்காரு, நம்முடைய பாவங்களையும் நம்முடைய அக்கிரமங்களையும் அவர் என்ன பண்ணிருக்காருங்க, மன்னிச்சிருக்காருங்க. அதை நினைச்சும் கூட பார்க்க மாட்டாருன்னு வசனம் சொல்லுதுங்க. ஹல்லேலூயா. நம்ம பெரிய அக்கிரமக்காரரா இருக்கிற நமக்காகத்தான் அவர் ஒரு நல்லவர் பலி கொடுத்திருக்காருங்க. இயேசு கிறிஸ்து தன்னுடைய செல்ல பிள்ளைய பலி கொடுத்திருக்காருங்க. இப்ப நமக்கு விரோதமா எழும்புகிற எத்தனை பிரச்சனையும் போராட்டங்களும் எதுவாக இருந்தாலும் அது கல்வாரி சிலுவையை பார்த்துட்டு தான், சந்திச்சுட்டு தான் நம்ம கிட்ட வரும். நமக்கு விரோதமா எழும்புகிற எந்த பிரச்சனையா இருந்தாலும் இயேசுவை நோக்கி தான் வரும், நம்மை நோக்கி வராது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனால தேவன் பார்க்கும்போது என்னை என்னைய பார்க்க மாட்டாருங்க, எனக்கு முன்னாடி இருக்கிற சிலுவையை தான் பார்ப்பாருங்க. உங்களை பார்க்க மாட்டாருங்க, உங்களுக்கு முன்னாடி இருக்கிற சிலுவையை தான் பார்ப்பாருங்க. நீங்க செஞ்ச அக்கிரமத்தையோ, நீங்க செஞ்ச அநியாயத்தையோ, நீங்க செஞ்ச குற்றத்தையோ உங்களை பார்த்து உங்களை தண்டிக்கிறவர் அல்ல. தண்டனை கல்வாரி சிலுவைக்கு சென்று இருக்கிறது. ஹல்லேலூயா. அந்த சிலுவை எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்து இருக்குங்க. உங்க பிரச்சனையை, கடன் பிரச்சனைய, உங்களுடைய எல்லா விதமான பிரச்சனையும் அவர் சுமந்து தீர்த்துட்டாருங்க. தீர்த்துட்டு அவர் சொல்றாரு, என்னுடைய நுகத்தை ஏற்றுக்கொள்ளுங்க, என்னிடத்துல நீங்க கற்றுக்கொள்ளுங்க, என்னுடைய சுமை இலகுவாயும் என்னுடைய வழி என்னுடைய சுமை மெதுவாகவும் இருக்கும்னு சொல்றாருங்க. அவரிடத்துல நம்ம என்ன கற்றுக்கொண்டோம்னா, அவர் வெற்றி சிறந்த வாழ்க்கையை நமக்கு கொடுத்திருக்காருங்க கல்வாரி சிலுவையில. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எபேசியர் சொல்லப்பட்டபடி அவர் கிறிஸ்துவோடு கூட நம்ம உயிரோடு எழுப்பி உன்னதங்களே அவரோடு கூட பிதாவோடு கூட வலது பாரிசில் உட்கார வச்சிருக்காருங்க. ஹல்லேலூயா. நம்ம பிரச்சனை எதுவும் எழும்புச்சுன்னா நம்ம உடனே வாய் திறக்க வேணாங்க. எதையும் வாய் திறந்து பேசிடாதீங்க. யார்கிட்டும் போய் நியாயப்படுத்தாதீங்க. யாருக்கிட்டையும் நீங்க நல்லவன் நீங்க விளம்பி சொல்லணும்னு அவசியமே கிடையாது. காரணம், ஆண்டவர் நமக்காக பேசி கொண்டிருக்கார். ஆண்டவர் நமக்காக யுத்தம் செய்து கொண்டிருக்கார். ஆண்டவர் நமக்கு விரோதமா எழும்புகிற பிரச்சனையை நம்ம நம்மளால தீர்க்க முடியுமா பார்க்க மாட்டாரு. கல்வாரி சிலுவையில் ஆல்ரெடி தீர்த்துட்டாருங்க. அல்லேலூயா. உங்களை தீர்வு தீர்வு கட்டோன்னு நினைக்கிற ஜனங்களுக்கு முன்பாக ஆண்டவரே தீர்வு கொண்டு வர வைப்பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நாள்ல கூட கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கிற தேவனாக இருக்கார். கல்வாரி சிலுவையில இயேசு கிறிஸ்து வெற்றி சிறந்த அந்த வெற்றியை நமக்கு கொடுத்திருக்காரு. அவர் மேல இருக்கிற விசுவாசம் நமக்கு விரோதமா எழும்புகிற எல்லா பிரச்சனைகளையும் அவமாக்கி போடும். உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் நமக்குள்ள என்ன இருக்குன்னா, விசுவாசம் வைத்தால் போதுங்க, ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நிச்சயமா அந்த வார்த்தையின்படி உங்களோட பேசியிருக்காருன்னு விசுவாசிக்கிறேன். எந்த ஒரு சூழ்நிலையை குறித்து நீங்க கவலைப்பட வேண்டாம். எது நமக்கு விரோதமா பேசினாலும் சரிங்க, எந்த பிரச்சனை நமக்கு முன்னாடி ஐயோ இது நம்மளால தீர்க்க முடியாது, இது நம்மளுடைய பிரச்சனை இல்லைன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா, உங்களால தீர்க்க முடியாதுன்னு ஆண்டவர்கிட்ட கொடுத்துருங்க. ஆண்டவர் அழகா ஹேண்டில் பண்ணிடுவாரு. அவர் எல்லாவற்றையும் சமாதானமாக மாற்றுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென்.